ரொம்ப
இந்த சூழல்ல இந்திய மக்கள் வாக்காளருடைய நிலை என்ன?
வாக்காளர் நிலை நம்மளை பொறுத்த வரைக்கும், அங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா பெருசாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் கணிசமாக வாக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டேஞ்சர் இருக்குது. இப்போ கூட நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய செய்திகள், அங்கே வரக்கூடிய பிரச்சனை, பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய அலை இல்லை. நம்ம மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதாவோ மோடியின் மீது மிகப்பெரிய ஆதரவு அலை ஒன்றும் இல்லை, மாஸ் சப்போர்ட் இல்லை.
மாஸ் சப்போர்ட் இல்லை,
ஆனால் இவிஎம் மிஷின்லேருந்து மற்ற நேரங்களிலிருந்து தன்னோட ரவுடி அரசியலிருந்து அடாவடி அரசியலிருந்து அவர்கள் வாக்குகளை தங்களுக்கு சாதகமாக பெற முடியும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்கு இவர்கள் தயாராக வேண்டும்.
இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். இன்னும் கூட ஒன்றும் கெட்டு போயிடல. தேர்தல் நேரங்களில் குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தீவிரமாக பணியாற்றி பாஜகவை வாக்கு செல்லாமல் முறியடித்தால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியும். பாஜகவை தோல்வியில் கொண்டு போய் நிறுத்த முடியும். அதுக்கான சூழல் சாதகமாக தான் இருக்குது. செய்யறதுக்கு இவங்க கையில் இருக்குது. சமூகத்தில் அந்த வாய்ப்பு ரொம்ப பரவி கிடக்குது. செய்வாங்களா செய்ய மாட்டாங்களாங்கிறது காலம் தான் பதில் சொல்லணும்.
தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் திமுகவோடோ அல்லது அதிமுகவோடு சேர்ந்து தான் தேர்தலில் நிற்கணும், அப்போ தான் சீட்டை பெற முடியுங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை. அப்படி இருந்தும் இந்த தேர்தலில் அதிமுகவோ அல்லது திமுகவோடு கூட்டணி இல்லாமல் பாரதிய ஜனதா ஒரு சின்ன சின்ன கட்சிகள், ஐக்கிய ஐஜேகே, இந்த மாதிரியான சின்ன சின்ன கட்சிகளை மட்டும் கூட்டணியை வச்சுக்கிட்டு தேர்தலை எதிர்கொள்வது, இதற்கான நம்பிக்கை, இதுக்கான பலமும் அவங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சார்?
இல்லை, அதுக்கு அவர்களுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. இப்போது பஞ்சாப், கர்நாடகா, ப பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸு, காங்கிரஸுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய ஜனதா தளம் அல்லது ஐக்கிய ஜனதா தளம், இப்படி போன்ற கட்சிகள் தான் கர்நாடகாவில் அரசியல் செல்வாக்கு பெற்ற கட்சிகளாக இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு த சமமான தலைவர்களாக இந்த மாநில கட்சி தலைவர்களாக தேவகவுடாவாகட்டும், இப்போ பிஜேபியில் இருக்கிற எடியூரப்பாவாகட்டும், இவர்களெல்லாம் மாநில நலன்களை முதன்மையாக கொண்ட கட்சிகளை நடத்திக்கிட்டு இருந்தவங்க. இவர்களை வைத்துக்கொண்டு கூட்டணி நடத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கட்சி தலைவர்களை எல்லாம் பிஜேபி தலைவர்களாக மாற்றி அந்த கட்சி நிர்வாக அமைப்புகளை அப்படியே பிஜேபியோட நிர்வாக அமைப்புகளாக மாற்றிக்கொள்வது என்பதுங்கிறது ஒரு வகை அவர்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு.
மாநில கட்சிகளை இல்லாமல் செய்வதற்கான யுக்திகள் இது ஒன்று
யுக்திகளை கையாளுவது அப்படிங்கிறது. அது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பதினெட்டு மாநில கட்சிகள் இந்தியா முழுக்க பதினெட்டு மாநில கட்சிகளை அழித்து அந்த மாநில கட்சிகளோட தலைவர்கள் தான் இன்றைக்கி பாஜகவோட தலைவர்களாக இருக்கிறாங்க.
அந்தந்த மாநிலத்தில்.
ஆமாம், இன்றைக்கி ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிரா வரைக்கும் சிவசேனா கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவர். அவர் கிட்டத்தட்ட அதுலேருந்து நிறைய நபர்கள் போயிட்டாங்க. சரத்பவார் கட்சியிலேருந்து நிறைய பேர் அந்த கட்சிக்கு போயிட்டாங்க. இவர்களெல்லாம் மாநில கட்சிகள் தான். சரத்பவார் கட்சி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி கிடையாது. இதை பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸோ அல்லது ஐஜேகேவோட பச்சைமுத்துவோ இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இவர்கள் மீது நடக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, சொத்து அபகரிப்பு, இந்த விஷயங்களை பலவீனமாக வைத்துக்கொண்டு இவர்களோட பேரம் பேசி இவங்க பிடிச்சிக்கிறாங்க. இது ரொம்ப அபாயகரமானது. இதுதான் இந்த முதலாளித்துவத்தோட ஒரு சந்தை முறையில் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆயிரம் கோடி நிதி மூலதனத்தை திரட்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு ஃபேக்ட்ரி ஆரம்பித்து ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி அதை சந்தைப்படுத்தி சந்தையில் வந்தக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் மீண்டும் கலெக்ஷனுக்கு கொண்டு வந்து ப்ராஃபிட்டை பார்க்கறது என்பது ஒரு வகை. இது ஒரு வகையான முதலாளித்துவ முறை. இது ஒரு பாரம்பரியமான முதலாளித்துவ முறை. இன்னொரு முறை என்ன இருக்குன்னா, எந்த கம்பெனி மார்க்கெட்டில் ரொம்ப பீக்கில் இருக்கோ, எந்த கம்பெனியோட சந்தை மிக செல்வாக்கோடு இருக்குதோ அந்த கம்பெனியோட ஷேரை வாங்கி கம்பெனியை கையகப்படுத்துவது என்பது இன்னொரு வகை. இப்போ பிஜேபி கையாளுறது இந்த வகை தான். ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை கிளையை கட்டி, மாவட்ட கிளையை கட்டி போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தின் மூலம் ஊழியர்களை வளர்த்தெடுத்து அவர்களை தலைவர்களாக ஆக்கி அவர்களை தேர்தலில் நிற்க வைத்து அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு வருவது என்பதுங்கிறது ஒரு வகை. இப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோ திமுகவோ மற்ற கட்சிகளோ இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறாங்க.
வளர்ந்துருக்கு.
பிஜேபி அப்படி இல்லை. எவன்லாம் கட்சியில் இருக்கிறானோ, எவனுக்கும் கட்சிக்கு தலைவர்களுக்கும் முரண்பாடு இருக்கிறதோ அவர்களையெல்லாம் தங்கள் பின்னால் கொண்டு வந்து அவர்கள் தங்களோட கட்சி தலைவர்களை மாற்றிக்கிட்டு அப்படி அதிகாரத்தை கைப்பற்றுவது ஒரு வகை. ஆமாம், அதுக்கு நிறைய காசு தேவைப்படுது. அதுக்கு தான் தேர்தல் பத்திரம், அரசு சொத்துக்களை வந்து விற்று ஊழல் பண்ணுறதுங்கிறது அந்த வேலையை அவர்கள் செய்கிறாங்க. அப்போ இந்த வேலை செய்கிறதுக்கு பணம் அதிகம் தேவைப்படுது, நிதி மூலதனம் தேவைப்படுது. அப்போ கார்ப்பரேட் முதலாளிகள் இந்த வேலைகளுக்கு அவர்களை செய்து கொடுக்கிறார்கள். முதலாளிகள் எல்லாம் பிஜேபியோட பினாமியாக இருக்கிறாங்க. பிஜேபி முதலாளிகளுக்கான பினாமியாக இருக்கிறது. இந்த அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தவரைக்கும் அதிகாரம், சமூக நீதி என்ற இடத்துல இருந்து நோக்கி பணம், சொத்து என்ற இடத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. அது பிஜேபிக்கு வாய்ப்பாக இருக்குது. இந்த இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிச்சயமாக பாரதிய ஜனதாவோட இலக்கு என்பது இப்போ ஒரு பத்து எம் எம்பி சீட்டை பெறுவது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக இலக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவர்களின் இலக்கு, சட்டமன்ற தேர்தல் இலக்கு.
சட்டமன்ற தேர்தல்.
குறிப்பாக இதே கூட்டணியை பராமரிக்கிறது கூட பாரதிய ஜனதா தயாராக இருக்குது. அதிமுக தனியாக நிற்கணும், திமுக தனியாக நிற்கணும், அதிமுகவில் இரண்டு மூணு அணிகள் பிரிஞ்சிருக்கணும். இவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ இன்னும் சில கட்சிகளையோ தேவைப்பட்டால் நாளைக்கு தேமுதிக வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு எண்பத்தஞ்சு சீட்டு தொண்ணூறு சீட்டு ஜெயிக்கணும். பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கணும். யார் அமைச்சரவையில் எங்களுக்கு இடம் கொடுப்பீங்களோ அவர்களுக்கு எங்கள் ஆதரவு என்று பாஜக நாளைக்கு பேரம் பேசும். அது இதுதான் கர்நாடகாவில் நடந்தது, இதுதான் இப்போ பாண்டிச்சேரியில் நடந்தது. பாண்டிச்சேரியில் பாஜகவுக்கு எவனும் கிடையாது. நீங்கள் நமச்சிவாயத்திலேருந்து யாரை வேணா எடுத்துங்க, எல்லாம் எங்கேருந்து போனவங்க.
திமுகவிலே அதிமுகவிலே காங்கிரஸில் இருந்து போனவங்க தான். இப்போ தமிழ்நாட்டுக்கு இதுதான் நடக்க போகுது. நீங்கள் இங்கே யாரை வேணால் எடுத்துக்கிடுங்க, வானதி சீனிவாசன், அண்ணாமலை இது போன்ற ஒரு சில நபர்களை தவிர அத்தனை பேருமே இங்கிருந்து போனவங்க தான். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து, திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து அல்லது வேறு சில கட்சியிலிருந்து போனவங்க தான். நிச்சயமாக இந்த நாளைக்கு ஓபிஎஸ் பாஜகவோட ஒரு நிர்வாகியாக, ஒரு அல்லது இந்திய நிர்வாகியாக அல்லது தமிழக நிர்வாகியாக ஒருத்தர் மாற்றப்பட்டு அந்த கட்சியில் இருக்கிறவங்க போயிடுவாங்க, வேறு வழி கிடையாது. அவர்கள் இந்த சில ஆண்டுகளில் ஒரு மாநிலத்தில் பலம் பொருந்திய கட்சியாக, அதற்கான நிர்வாக கட்டமைப்பு கொண்ட கட்சியாக மாறுவது, அடுத்து சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது சீட்டுகளை பெறுவது என்றுதான் அவருடைய இலக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் எடப்பாடி தனி ஆவர்த்தனமாக மாறினார். ஆமாம், அவரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஓப்பனாக பேசுகிறாரு. சில நண்பர்களோடு பேசுகிறப்ப அவர் சொன்னதாக சொன்னாங்க, அரசியலில் இருக்கணும்னா கட்சி வேணும்னா, கட்சி செல்வாக்காக இருந்தால் நான் இருக்க முடியும், கட்சி அழிச்சிட்டு நான் என்ன பண்ண முடியும், அதனால் கட்சியை காப்பாற்ற வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன நம்புங்கன்னு சொன்னாராம்மா.
அந்த அளவுக்கு அவர் தெளிவாக இருக்கார்.
ஆமாம், தெளிவாக இருக்கிறார். பிஜேபி கூட போனோம்னா கட்சி காலியாகிறேன், கட்சி காலியானதுக்கப்புறம் எடப்பாடிக்கும் அங்கே வேலை இல்லை, ஓபிஎஸ்க்கு வேலை இல்லை, தினகரனுக்கு வேலை இல்லை, யாருக்கும் வேலை இல்லை. அவங்க எல்லாத்தையும் சுவாக மட்டும் போக போகிறாங்க. அதுக்கப்புறம் வேணும்னா இவர் எடியூரப்பா பாஜகவில் சேர்ந்து இன்றைக்கி முதல்வராக கொஞ்ச நாள் இருந்துட்டு எடியூரப்பாவுக்கு தூக்கி போட்டு அடுத்து வேறு அவர் நேரடி பாஜக ஆர்எஸ்எஸ் தலைவர்களை கொண்டு வந்துட்டாங்க. அதே நிலமை நாளைக்கு இங்கேயும் வரும்.
அப்போ திமுகவும் அதிமுகவும் ஒரு சரியான பார்வையில் நிற்கலைன்னா தமிழ்நாட்டில் மற்ற தலைவர்கள் எல்லாரையும் ஒன்றாக்கி பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும்.
நிச்சயமாக நிச்சயமாக அது நடந்தே தீரும். அந்த புள்ளியில் இவர்கள் இருவரும் மாநில நலன், சமூக நீதி, இந்துத்துவ எதிர்ப்பு, இந்திய தேசிய விரிவாதிக்க எதிர்ப்பு, அதிகாரத்தை மையத்தில் குவிப்பது, இந்த அஜெண்டாக்குள்ளார இங்கே ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தேவை இருக்குது. இவர்களுக்குள்ள நடக்கிற பங்காளி சண்டையை இரண்டாம் பட்சமாக மூட்டை கட்டி வச்சுட்டு பாஜகவை அகற்றுவது, அரசியல் அரங்கிலிருந்து பாஜகவை முற்றாக அகற்றுவது அப்படிங்கிற வேலையை நோக்கி நகர்த்தால் மட்டுமே இவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இவங்க சொத்து வச்சிருக்கிற சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதையும் இடி ரெய்டு விட்டு எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிடுவாங்க. தமிழ்நாட்டோட நலனும் மக்களோட நலனும் இதுக்குள்ளார அடங்கி இருக்குது.
அதிமுக.
இதில் கட்சி தலைவரோட சொந்த நலனும் அடங்கி இருக்குது. அவங்க தலைவராக இருக்கணும், எம்எல்ஏ இருக்கணும், அமைச்சராக இருக்கணும், பதவி வேணும்னு சொன்னால் பாஜகவை எதிர்ப்பதை தவிர வேறு வழி இல்லை.